திடீர்னு ஒரு கருத்தை வந்து உங்க தலைவர் velmurugan வந்து பேசுறாரு. அது வந்து ரொம்ப காரசாரமா இருக்கு, அடுத்தடுத்த விவாதங்களை கிளப்பிக்கிட்டே இருக்கு.
வன்னி காடுகளுக்கு சில உதவிகளை செய்து, சந்தன காடுக்கு பல உதவிகளை செய்து, இப்போ இருக்கிற முந்திரி காட்டுக்கு இன்னி வரைக்கும் வந்து செய்துட்டு இருக்க ஒரு மாபெரும் போராளி எங்கள் அண்ணன். பொத்தல் காடெல்லாம் பார்த்து வந்து எங்கள் அண்ணன் வந்து அதில் விளம்பரத்தை தேடணும்னு நினைப்பாரா?
விஜய் என்ன சொல்றாருன்னா, என்ன இந்த அளவுக்கு உயர்த்திய மக்களுக்காக, எனக்கு இந்த இடத்தை கொடுத்த மக்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும், அதுக்காக நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்றாரு.
ம் அப்பயே பண்ணிருக்கலாமே. என் தம்பி இவர் இருக்கார், விஜய் டிவி பாலா இருக்கார், அவர் என்ன இவரை மாதிரி சம்பளம் வாங்குறாரு, எவ்வளோ உதவிகள் செய்யறாரு. இப்பதான் உங்களுக்கு ஞானம் பிறந்திருக்கா? இத்தனாயிரம் கோடி லட்சங்களை சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான்
நடிகர் விஜய் திடீர்னு அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
அவருக்கு ஏதோ வந்து சற்றே யோசனையில இருக்கும்போது ஏதோ தோணி இருக்கும், இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க நீங்க முதல்வர் ஆயிடுங்கன்னு சொல்லுங்க. இளைஞர்கள் பக்குவப்படலைங்க, நீங்க பக்குவப்படுத்துங்க. ஏன் நீங்க முதல்வராய் தான் பக்குவப்படுத்துவீங்களா? உங்களை யாரோடையும் ஒப்பிட்டுக்காதீங்க. உங்களுக்கு முதல்வர் கணம் வந்துச்சா வந்து நின்றுட்டு போங்க. ஆனா அதே இடத்துல இந்த இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு, இதுல எல்லாம் வந்து தேவையில்லாம கல்லெறியாதீங்க.
velmurugan அவர்கள் வந்து சவால் விட்டிருந்தாரு, சும்மா வந்து சின்ன பசங்களை எல்லாம் விட்டு பேச விடக்கூடாது, தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா நேருக்கு நேரா கருத்தியலா பேசுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்
வந்தாங்களா யாராவது தமிழக வெற்றி கழகத்துல இருந்து?
<laughs> அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, வரவும் போறதில்லை.
உம் நேர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த மகேந்திரன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ
ஓகே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
போதும், சிறப்பாக போதும்.
ஓகே, ஆஹ் திடீர்னு ஒரு கருத்தை வந்து உங்க தலைவர் velmurugan வந்து பேசுறாரு. அது வந்து ரொம்ப காரசாரமா இருக்கு, அடுத்தடுத்த விவாதங்களை கிளப்பிக்கிட்டே இருக்கு. ஆஹ் இவரை நோக்கி நம்ம பேசிட்டா ஆஹ் நம்ம பேசுபொருளாகிடுவோம்.
ம் ம்
ஆஹ் அன்னைக்கு ஆஹ் இது வந்து இது வந்து ஒரு நெகட்டிவாகவும் சொல்ல முடியாது, பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. அரசியல்ல இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா பார்ப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த கலைஞரும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி, ஆஹ் தினந்தோறும் செய்திகள்ல வரணும், அப்பதான் அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும் அப்படிங்கறத மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் பலர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு லைம் லைட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ அரசியலுக்கு வந்திருக்காரு.
ம்
ஆஹ் அவரை நோக்கி ஒரு மிகப்பெரும் பார்வை இருக்கு, பேசுபொருளா இருக்காரு அப்படிங்கும்போது அவரை விமர்சிச்சா நம்ம வந்து ட்ரெண்டிங்ல பேசுபொருள்ல இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விமர்சனமா அது.
ம்
மாணவர் மாணவர்களுக்கு அந்த பரிசு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு velmurugan.
வன்னி காடுகளுக்கு சில உதவிகளை செய்து, சந்தன காடுக்கு பல உதவிகளை செய்து, இப்போ இருக்கிற முந்திரி காட்டுக்கும் இன்னி வரைக்கும் வந்து செய்துட்டு இருக்க ஒரு மாபெரும் போராளி எங்கள் அண்ணன்.
ம் ம்
இந்த பொத்தல் காடெல்லாம் பார்த்து வந்து எங்கள் அண்ணன் வந்து அதில் விளம்பரத்தை தேடணும்னு நினைப்பாரா?
ம்
எங்கள் அண்ணனோட தமிழ் தேசிய பயணம் என்ன, அவரோட உழைப்பு என்ன, அவரோட அர்ப்பணிப்பு என்ன, அவர் பிறந்த நாள் என்னைக்கு கொண்டாடி இருக்காரு எங்கள் அண்ணன்?
என்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து இன்னி வரைக்கும் அன்னில அன்னைக்கு நிப்பாட்டினவர் ஐயா த சுப தமிழ் செல்வன் அவர் இறந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நிப்பாட்டினவர் இன்னி வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல.
ம்.
அதனாலே கட்சியில் இருக்க நிறைய பேர் வந்து அப்படியே பிறந்த நாளாக இருந்தாலும் வெளியே சொல்லிக்கிறது இல்லை, கொள்றதில்லை. யாராவது வாட் சொன்னால் நன்றின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறது, அவ்வளோதான்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு சில பேர் கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க தவிர மற்றபடி அண்ணன் கொண்டாடுறதில்லை, கொள்றதில்லை.
ம்.
இவர் அப்படி இருக்காரா, இவர் அப்படி இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு இவ்வளோ ஆண்டு காலமாக இந்த இத்தனை சிறைகள், இத்தனை வழக்குகள், இத்தனை தியாகங்களை செஞ்சுட்டு வந்தவர் எதையுமே செய்யாமல் இத்தனை ஆயிரம் கோடிகளை சம்பாரித்து வச்சுட்டு இப்போ நீங்கள் இருக்கிறீங்க.
ம்.
நான் நீங்கள் நான் ஒரு நடிகனாக இருக்கிறேன். என்னோட வேலை அது, என்னோட வேலை.
ம். ம்.
நீங்கள் வந்து திரைப்படங்களை பார்க்குறீங்க, என்னோட திரைப்படம் பார்க்க நீங்கள் அதுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க எனக்கு.
ம்.
நீங்கள் ப அந்த வந்து பார்க்குறதுக்கு அந்த டிக்கெட்டை வாங்குறீங்க, கொள்றீங்க.
ம்.
அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு இத்தனை பேர் பார்க்குறாங்க, இத்தனை ரசிகர்கள் கூட்டம் வருது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரேன்.
ம்.
என் தொழிலே நான் பார்க்குறேன், நல்லா கவனிக்கணும்.
ம். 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 ம்.
என் தொழிலை நான் பார்க்குறேன், நான் நல்லா வளர்ந்து வரேன்.
ம்.
நான் நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இது வந்து என்னடான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொய்வு, ஒரு போர் அடிக்குது.
ம். ம்.
சரி, இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமா, எப்படி இந்த அரசியலை கொஞ்சம் தொட்டு பார்ப்போமா அப்படின்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
இத்தனை நாளாக நீங்கள் என்னை தூக்கி இவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு வந்து வச்சிங்க இல்லையா, நீங்களே வந்து என்னை முதல்வர் ஆக்கணும்னு கூட நினைக்கிறீங்க.
ம். ம். ம்.
இது எப்படி எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்குது யோசிச்சு பாருங்க.
நினைக்கிறீங்கன்னு அவர் சொல்லல.
ம் ம்
விஜய் என்ன சொல்றாருன்னா, என்ன இந்த அளவுக்கு உயர்த்திய மக்களுக்காக, எனக்கு இந்த இடத்த கொடுத்த மக்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும், அதுக்காக நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்றாரு.
ம் என்ன பண்ணணும்? அப்பயே பண்ணிருக்கலாமே. என் தம்பி இவர் இருக்கார் இல்லையா, பாலா இருக்கார் இல்லையா, அந்த இதுலலாம் நடிக்கிறார் இல்லையா, அந்த அவர் விஜய் டிவி பாலா இருக்கார்.
ம். ஆ, விஜய் டிவி பாலா.
அவர் என்ன இவரை மாதிரி சம்பளம் வாங்குறாரு?
ம்.
அவர் எவ்வளோ தியாகங்கள்லாம் செய்கிறாரு, எவ்வளோ உதவிகள் செய்கிறாரு.
ம்.
ஏய் விளம்பரம்லாம் வேணாம் வேணான்றாரு. ஏதோ அப்போ கூட ரெண்டு மூணு யூடியூப் சேனல் நல்ல உள்ளங்களோட எடுத்து போடுறாங்க, கொள்றாங்க, இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு இது அவசர ஊர்தியெல்லாம் கொடுத்துருக்காரு, ஒன்று இருக்கார், நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்காரு.
ம்.
இப்போதான் உங்களுக்கு ஞானம் பிறந்திருக்கா? இந்த வயசுல இத்தனாயிரம் கோடி லட்சங்களை சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஞானம் வந்திருக்கா?
ம். இப்ப அவர் வந்து மக்களுக்கு உதவி பண்றோம்னா நேரடியா தன்னுடைய பணத்தை செலவு பண்ணி உதவி பண்றேன்னு சொல்லல.
ம்
கட்சி நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் பண்ணும்போது கூட நீங்க வந்து கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் என்ன பண்ணா தங்களுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க, குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க, மருத்துவ உதவி பண்ணுங்கன்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க.
ம் ம்
அவ்வளவுதான் பண்றாங்க. அரசியலுக்கு வந்து முதல்வரானா மக்களுக்கு நல்ல முறையில ஆட்சி பண்ணி தருவோம் அப்படின்றாங்க.
ம் அப்படியா?
ஆமா.
இந்த இந்த நிர்வாகம் என்பது ஏதாவது தெரியுமா? இந்த ஆட்சி நீங்க ஆறு மணிக்கு மேல முதல்ல வெளியே வருவீங்களா?
இல்ல எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் அரசியலுக்கு வரணும். அது என்ன சார் ஆறு மணின்னா என்ன, அது புரியல.
நீங்க ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் அவரோட இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கூட கேட்டு பாருங்க.
ம்.
என்னைக்கு ஆறு மணிக்கு மேலே வெளியே வருவாரா?
ம்.
ஏதாவது ப பண்ணியிருக்காரா?
ம்.
ஏதாவது இந்த மக்களுக்காக ஏதாவது தியாகம், ஒரு சிறை, ஒரு சிறை, ஒரே ஒரு ஒரு வழக்கு, ஒரு வழக்கு மட்டும் சொல்லுங்க, ஒரே ஒரு வழக்கு, ஒரு தியாகம் கேட்குறேங்க.
ம். ம். ம்.
இப்போ கர்நாடகால இது ஒரு உதாரணத்துக்கு, கர்நாடகால ஒரு மாபெரும் மாபெரும் நடிகர் அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அஞ்சு நாள் பத்து நாள் அந்த கர்நாடகா மாநிலமே முடங்கும்.
கார் இம்போர்ட் பண்ண வழக்கு. ம்.
ஆனா அந்த மனிதர் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சாரலை. ஆனா அரசாங்கமே அவர் மேல வந்து நல்ல மரியாதை. ராஜ்குமார்னு ஒரு மனிதர் இருந்தாரு, ராஜ்குமார்னு ஒரு மனிதர் இருந்தாரு.
ம், ம்.
அவர் எந்த அரசியல் கட்சிக்கும் வரல. கேரளால இல்லாத பெரிய மாமனிதர்களா எவ்வளவு பெரிய நடிகர்களா இருக்காங்க, அவர்கள்லாம் எந்த அரசியல் கட்சிக்கும் வரலையே கொள்ளல. ஏன் நீங்க வந்து இப்ப இருக்கிற அந்த ஒரு சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் பிஜேபியில் இருக்கார், அவரை விட்டுருங்க.
ஆமாமா. எம்பியா இருக்காரு.
ஐயா மம்முட்டி இருக்கார், மோகன்லால் இருக்காரு. அதே மம்முட்டி ஒரு சின்ன ஒரு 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 இளம் வயது ஒரு இளைஞன், அந்த இளைஞன் வேடன் என்ற ஒரு இளைஞன் இன்னைக்கு வந்து இவ்வளோ அடக்குதல் முடக்குமுறைக்கும் ஆளாகிறாரு.
ஆமா.
ஏன் ஆளாகிறாரு? ஏன் ஆளாகிறாரு? அவரோட தாய் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், இலங்கை தமிழச்சி, அதுக்காக தான் ஆளாகிறாரு.
ம்.
அதே மம்முட்டி வந்து சார் இத்தனை நாட்கள் நீங்க சொன்னதெல்லாம் நாங்க கேட்டோம்ல, இத்தனை இன்னைக்கு வந்த அந்த இளைஞன் சொல்றான் கேளுங்கன்றாரு. அப்படி ஆதரவா இருந்துட்டு போங்களேன். ஏன் தம்பி பாலா, விஜய் டிவி பாலா இருக்கார், அவ்வளவு உதவுறாரு கூட, அவருக்கு ஆதரவா இருந்துட்டு போங்க.
ம். ம்.
எங்க ஐயா மம்முட்டியோட வா சிவகாசியில வந்து எத்தனையோ பேர் வந்து அந்த இந்த பட்டாசு விப வெடி விபத்துல இறந்தப்ப கூட அவர் தான் வந்து பல லட்சங்களை கொடுத்தாரு, மம்முட்டி தான் கொடுத்தாரு, அடுத்த மாநிலத்தை கொடுத்தாரு.
ஏன் அரசியலுக்கு வரணுங்கிறது? ம். சரி, நீங்க எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க?
நாங்க தொடக்கத்துல இருந்து இருக்கிறோங்க, நாங்க தொடக்கத்துல இருந்து இருந்துட்டு வரோம்.
ம்.
நாங்க இன்னைக்கு நேத்து இல்லை, அந்த தமிழ் தேசிய பயணம் அதை ஏத்துக்கிட்டு அந்த கொள்கையிலும் கோட்பாடுகளையும் ஏத்துக்கிட்டு
ம். சரி, நடிகர் விஜய் திடீர்னு அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஏதோ வந்து சற்றே யோசனையில இருக்கும்போது ஏதோ தோணி இருக்கும், இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க நீங்க முதல்வர் ஆயிடுங்க கொள்ளுங்கன்ட்டு. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அவர் கூட இருக்கிறாங்க கொள்றாங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
ம்.
இவ்வளவு செலவு பண்றாங்க கொள்றாங்க.
ம்.
இந்த தேர்தலுக்கு பின் அது எட்டோ ஏழோ ஐந்தோ எதுவாக இருக்கட்டும், அவர்களுக்குள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு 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 போதை.
ம்.
அதை எப்படி சொல்றது, நாம வந்து முதல்வர் ஆயிடுவாரு, நாமெல்லாம் அமைச்சர் ஆயிடுவோம்.
ம், ம்.
அதெல்லாம் அதாவது நீங்க நீங்க ஒரு தலைவராக இருந்தீங்கன்னா நீங்க என்ன சொல்லணும், தம்பி நம்ம போராட வந்திருக்கோம், நம்ம போராட வந்திருக்கோம், இது சாத்தியம் இல்லை, இருப்போம், போராடுவோம், மக்கள் நலப்பணிகளை செய்வோம்.
ம். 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 ம்.
இந்த தேர்தலில், அடுத்த தேர்தலில், அடுத்த தேர்தலில் ஏதோ ஒரு தேர்தலில் வருவோம், ஒரு அஞ்சு சீட்டு வெல்லுவோம், பத்து சீட்டு, இப்படி கூட சொல்லலையே.
ம்.
நேரடியாக முதல் நேரடியாக முதல்வர் ஆயிடுங்க.
ம்.
இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை நான் சொல்றேன். நான் திரைப்படங்களை வந்து இந்த பாருங்க, திரைப்படங்கள் வந்து ஒரு காவியமா இருக்கு.
இல்ல, அதத்தானே உங்க முன்னாள் தலைவரும் சொன்னாரு. முன்னாள் அண்ணனும்.
என்ன
யாரோடும் போட்டி கிடையாது. தனித்து தான் போட்டியிடுவோம். நம்ம நேரடியா முதல்வர் தான் ஆவோம்னு தானே உங்க முன்னாள் அண்ணனும் சொன்னாரு.
இல்லை, அவரு சொல்றாருன்னா அவரோட அவர் கடந்து வந்த பாதை பாருங்க, நிறைய வழக்குகள். நீங்க சீமானண்ண சொல்றீங்க, அவர் போராடி இருக்காரு, நிறைய வழக்குகள், நிறைய நாள்ல நிறைய மாதங்கள்லாம் உள்ள இருந்திருக்காரு.
போராடி இருக்காரு. அத கண்டிப்பா.
அண்ணன் வந்து வழக்கெல்லாம் எடுத்திருக்காரு, கொண்டு இருக்காரு, அவர் தியாகம் பண்ணியிருக்காரு.
ம், ம். ம், ம்.
கண்டிப்பா இந்த மக்களுக்காக மண்ணுக்காக உரிமை இருக்காக குரல் கொடுத்திருக்காரு.
ம்.
இவர் என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்றீங்க. ஒரு படம் வந்து ஒரு திரைப்படம், இது திரைப்படங்களால வந்து தவறான விஷயங்களுக்காக சொல்ல, அது ஒரு பெரிய காவியம். நிறைய திரைப்படங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ரொம்ப பயன்பட்டுருக்கு.
ம்.
அதில் சமீபத்தில் வந்து மெய்யழகன் அருமையான ஒரு திரைப்படம்.
ம். ம், ம்.
அதில் கூட கார்த்தி ஒரு இடத்துல வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சிவசப்பட்டு சமீப பக்கத்து நாட்டில் இவ்வளோ தூரம் தான் இருந்தது, நம்மளால ஒன்றுமே காப்பாற்ற முடியல அப்படின்ட்டு ஒரு அது போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்றாரு, கருத்தை சொல்லிட்டு போறாரு.
ம், ம். ம், ம்.
இப்படியும் ஒரு திரைப்படங்கள் இருக்கு. ஏன் கமலஹாசன் நடித்த ஒரு படம் குருதி புனல் ஒரு படம், அதில் வந்து நேரடியான ஒரு விசாரணை, ஒரு இன்ட்ராகேஷன், நாசர் முன்னாடி இருப்பார்.
ம். ம். ம்.
உங்களுக்கு வந்து சித்தாந்தத்தை கற்றுக் கொடுத்த பெரியவங்க எல்லாம் பாதி பேர் இறந்துட்டாங்க, மீதி பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க. உனக்கு அடுத்த சந்ததி எல்லாம் வந்து சினிமா பார்த்து வளர்ந்த சந்ததி.
ம்.
இதை எளிதாக வந்து இதை எளிதாக வந்து ஒன்று அரசாங்கம் விலைக்கு வாங்கிடும், இல்லைன்னா அவங்கள அடக்கி உடக்கி ஓரம் தள்ளிடும். சினிமா பார்த்ததுனால தான் இப்படி பலகீனமான கூட்டம் வருதுன்னு சொல்ல, ஆனால் அந்த சினிமா எதை சொல்லுது?
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், ஐயா விஜய் இருக்காரு, அவர் வந்து முதல்வர் கனவு இருக்கு, பரவாயில்ல. நீங்கள் எந்தெந்த இயக்குனர்கிட்ட நடந்தீங்க, நீங்கள் கமர்ஷியல் படங்கள் மட்டும் அதை கருத்து சொல்லியிருக்கீங்களா? ஏன் எங்கள் அண்ணன் பாலாண்ணா எடுக்கிறாரு, ஏன் எங்கள் அண்ணன் வெற்றிமாறன் இருக்காரு, அருமையான க சிந்தனைகளை கொடுக்குறாரு, அவர் கூட எல்லாம் எடுத்து அவர் கூட எல்லாம் படத்தை போய் நடிச்சு பாருங்களேன். ஓடுறது கொள்றது இல்லைங்க மக்களுக்கு.
இல்ல வெயிட் பண்ணுங்க. இல்ல உங்க ஆசைகளும் நிறைவேறும்.
இதுல ஏன் ஆசை இல்லை?
ஏன்னா அவர் உடன் நடிச்ச இல்ல இல்ல உடன் நடிச்ச நடிகை கிட்ட சொல்லியிருக்காங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன், தயவு செய்து நீங்க அவருக்கும் தயவு செய்து நீங்க இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்க. நான் என்ன சொல்லலாம், அதுக்குன்னு சிறிய தியாக உணர்ச்சியோட மக்களுக்கு கருத்துக்களை சொல்லணுன்ற மாதிரி திரைப்படங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதில் நடிக்கிறதுக்கு நடிகர்களும் விருப்பமா இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஒரு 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 சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சேரன் அவர்கள் எடுத்த படம், அண்ணன் சேரன் எடுக்கிற ஒரு படம் தேசிய கீதம்னு ஒரு படம் எடுக்கிறாரு.
ம். ம், ம்.
அந்த படத்துல வந்து அந்த கிராமத்துல வந்து அந்த தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு என்ன பண்ணாங்க, நாலு இளைஞர்கள் சேர்ந்து முதல்வர் அந்த சிஎம் அந்த சிஎம்மை வந்து கடத்தி எடுத்துட்டு போய் அந்த கிராமத்துல வச்சு அவங்க படுற பாடு என்ன கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் உணர்த்துறாங்க.
ம். ம்.
உணர்த்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த முதல்வரை எடுத்துட்டு போய் அங்கே சேர்த்தலாம் பார்த்தா அதுக்குள்ளார அந்த கட்சியில இருந்த போட்டியில இருக்கும் இன்னொரு முதல்வர் அவர் முதல்வர் பார்க்குறாரு.
ம். ம்.
அப்போ இந்த முதல்வர் தான் நம்ம வலியும் வேதனையும் உணர்ந்தவர், இவரை நம்ம உயிரை கொடுத்தாவது காப்பாற்றி எடுத்துட்டு போய் இவரை முதல்வராக்கினதான் எங்களை போன்ற கஷ்டப்படுற கிராமங்கள் நிறைய கிராமங்கள் வாழும் சொல்லி சொல்லிட்டு எடுத்துட்டு போய் சேர்க்கிறார்.
ம்.
இப்போ அந்த திரைப்படத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த திரைப்படத்துக்கு போய் பார்க்குறேன், அங்கொன்று இங்கொன்றுமா ஒரு ஒரு இருபது பேர் இருக்காங்க. நானும் என் நண்பரும் அந்த காலத்தில் நாங்கள் தமிழ் தேசிய ஒரு சின்ன இயக்கத்தில் பயணிச்சிருந்தோம்.
ம், ம்.
இப்போ போய் பார்த்துட்டு இவ்வளோதான் மக்களோட விழிப்புணர்வா?
ம்.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி கருத்துக்கள் உள்ள திரைப்படங்களே கொடுங்க.
ம்.
நீங்கள் ஈழத்தில் ஈழத்தில் இது வரைக்கும் சரியான திரைப்படங்கள் மட்டும்தான் வந்து அது தலைவரின் அது அவரோட இதுக்கு வந்துதான், அந்த நாலேஜுக்கு வந்துதான் இது சரியான திரைப்படமா அது திரைப்படமா. பதினைந்து வயது பதினாறு வயதுக்குள்ள போராளிகள், அங்கே காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வயது தான், அந்த வயது தான்.
ம். ம், ம்.
ஆனால் அந்த வயதில் அந்த காதல் வயப்படுவதோ கொள்றதோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு புரட்சிகரான சிந்தனையோட துவக்கம் எடுத்துட்டு போய் நின்ன எத்தனை பெண் பிள்ளைகள், எத்தனை ஆண் பிள்ளைகள், எப்படி அங்கே மட்டும் ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சு?
ம்.
பொழுதுபோக்கு கேளிக்கைக்கு வந்து நீங்க விலை கொடுத்துட்டீங்கன்னா, அதுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா அவர்கள் ஒருபோதும் புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன கருத்துக்களை சொல்றீங்க? ஏன் தேசிய கீதமும் இந்த மாதிரி அசுரன் இந்த மாதிரி திரைப்படங்கள் இந்த மாதிரி திரைப்படங்கள் இருக்கு. மக்களை விழிப்புணர்வு எடுத்துட்டு வரணும், மக்களை வந்து உரிமைகளுக்காக போராட இருக்கிறது கொண்டு இந்த மாதிரி எடுத்துட்டு வாங்க. நீங்க நீங்க எடுத்துட்டு போறது எப்படி இருக்கு?
விஜ்
இப்போ அவரு அந்த படத்துல வந்த சொன்ன மாதிரி தானே இருக்கு, அந்த திரைப்படத்துல சொன்ன மாதிரி தானே இருக்கு.
ம்.
எப்படி சொல்றது? சினிமா பார்த்து வளர்ந்த பலகீனமான கூட்டம். கருத்து என்ன இருக்கு? இப்போ நான் என்ன என்னை வந்து சிறைப்படுத்தினால் என்னை சிறைப்படுத்தினால் கொன்னா வந்து நான் வந்து ஒன் வழக்கு போட்டால் நான் வந்து அது கண்டிப்பா வேணும் எனக்கு, வழக்கு என்பது கண்டிப்பா வேணும், நான் ஏற்றுப்பேன்.
ம். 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 ம்.
அவர்களை என்ன பக்குவப்படுத்திருக்கீங்க? அவர்கள் என்ன கொள்கையை கொடுத்து, ஒரு கொள்கையை சொல்லுங்க, ஒரு கொள்கையை சொல்லுங்க, என்ன சித்தாந்தம் இருக்கு உங்ககிட்ட, என்ன கொள்கையை சொல்லியிருக்கீங்க? நீங்க எத்தனை முறை எத்தனை பேர்கிட்ட கட்டி பிடிச்சி பேசியிருக்கீங்க?
ஏன் இதுல பல் மாணவர்களுக்கு
பக்குவப்பட்ட அந்த இளைஞர்கள் பக்குவப்படலைன்றதுல நீங்க பக்குவப்படுத்துங்க. ஏன் நீங்க முதல்வராய் தான் பக்குவப்படுத்தீங்களா? நீங்க நான் என்ன சொல்றேன், உங்களை யாரோடையும் ஒப்பிட்டுக்காதீங்க. உங்களுக்கு முதல்வர் கனவு வந்துச்சா வந்து நின்றுட்டு போங்க. ஆனா அதே இடத்துல இந்த இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு, இதுல எல்லாம் வந்து தேவையில்லாம கல்லெறியாதீங்க, கல்லெறியாதீங்க.
ம். இல்ல ஒரு மகன் வயது, மகள் வயது உடைய ஒரு பெண் மேல அ தன் பெண்ணா நினைச்சு கை போடலாம்.
ம்
இல்ல சகோதரியா நினைச்சு கை போட்டு அப்ரிஷியேட் பண்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு?
எப்போ அப்ரிஷியேட் பண்ணாரு எங்க தலைவர் பேசுனதுக்கு அப்புறம்?
பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிக்கக்கூடிய விழால அதானே பண்ணாரு. அதை ஏன் வந்து ஒரு விமர்சிக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
அது நீங்க நீங்க அந்த மாதிரி ஒரு திரைப்படங்கள்ல நீங்க நடிச்சுட்டு, கலாச்சாரம் பண்பாடு போன்ற ஒரு திரைப்படங்கள்ல நடிச்சுட்டு நீங்க வந்து அந்த மாதிரி சொன்னா எல்லாரும் பார்க்குற பார்வை வேறையா இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க எந்த மாதிரி திரைப்படங்களை மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க? எடுத்து பாருங்க, வரலாறு எடுத்து பாருங்க, வரலாறு எடுத்து பாருங்க.
ம்.
திரைப்படத்துல நடிப்பது என்பது உச்ச நட்சத்திரம் ஆவது மட்டுமே அரசியலுக்கு வந்து, அது அரசியல் என்பது வந்து யாருக்கு எப்படியோ தெரியாது. எங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு ஒரு அரிய பணி, அதுக்கு தியாக உணர்வு இதெல்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் கண்டிப்பா தேவைப்படுது.
ம்.
அதுல வந்து நீங்க வந்து அந்த சாக்ரிஃபைஸ் மென்டாலிட்டின்றது எதுவுமே இல்லாம உங்களுக்காக உங்க சுயநலத்துக்காக வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல கண் முழிச்ச நேரத்துல வந்துட்டு அப்படி கையாட்டிட்டு போறதெல்லாம் அரசியல் கிடையாது.
ம். <coughs> ம்.
அதுல வந்து எங்க தலைவரை ஒப்பிட்டு எங்க அண்ணனை ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் வந்து அது அவரோட தியாகம் என்ன, அவரோட அர்ப்பணிப்பு என்ன, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
ம்.
அதில் நம்ம ஏற்றுக்கவும் முடியாது.
ம்.
ஆனாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு யோசனை வந்துருச்சு, கனவுல ஏதோ ஏதோ முதல்வரான மாதிரி உங்களுக்கு தோணுச்சா என்னன்னு தெரியல, வந்திருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். அது வாழ்த்து, எல்லாருமே வாழ்த்து, யார் வேணா வரலாம்.
இல்ல விஜய் அவர்கள் வந்தா ஊழல் செய்யாதவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றாரு. எல்லாரும் வந்து அவ்வளோ அப்ளாஷ் பண்றாங்க.
நீங்க ஒரு ஒரு படத்துக்கு வாங்குறது வரி சரியா கட்டிருக்கீங்க.
ஆஹ் இது வரைக்கும் ஆட்சி செய்தா செய்யாதவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்றாரு.
ம்
திமுக ஊழல் கட்சி, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்றாரு. விஜய் அவர்கள் வந்தா அவரை ஆதரிச்சு அவ்வளவு கூட்டம் வருது.
ம்
அப்ப அவங்க எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களா? விஜய் அவர்களுக்கு இப்போவே இவ்வளவு ஆதரவு இருக்குன்னா தேர்தல்னா ஆதரவு இருக்கும்.
அதான்
ஏன் அவர் வந்து அரசியலுக்கு அவர் செட் ஆக மாட்டாரு, அவர் நடிகர் அப்படின்னு ஏன் இவ்வளவு விமர்சனங்கள்?
அரசியலுக்கு நான் அதை தான் சொல்றேன், நான் செட் ஆக மாட்டாரு கொல்ல மாட்டாரு அப்படிலாம் வந்து அவரை வந்து நாங்கள் புறக்க நான் சொல்றது ஒண்ணே ஒன்று தான்.
ஆ. ம்.
திரைப்படங்கள்ல நடித்தால் மட்டுமே நீங்க முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இந்த தமிழ்நாட்டில் தான் அந்த மாதிரி இருக்கு போல இருக்கு. தமிழ்நாட்டில் தான் அந்த மாதிரி, மற்ற மாநிலங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் ஆந்திரால அந்த காலத்துல இருந்தது, அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அது என்ன ஒரு அது தவறான கருத்தாக இருக்குது.
ம்.
அரசியல் என்பதும் மக்களுக்காகவும் அந்த மண்ணுக்காகவும் நீங்கள் உழைக்கணும், கொல்லணும், தியாகமாக தியாக உணர்ச்சியோடு இருக்கணும். அதே நேரத்தில் வந்து வழக்கு எவ்வளோ செய்திகள் இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து இப்போ நான் இருக்கிறேன், இப்போ எங்கள் அண்ணன் இருக்காரு, என்னை என்ன சொல்லி வளர்ப்பாரு, எந்த ஒரு அடக்குமுறைக்கும் அடிபணியாத மிரளாத ஒரு ஒரு சரியான ஒரு போராளியாக உருவாக்கி எல்லா கருத்துக்களையும் சுதந்திரமாக பேசுறதுக்கு கொள்றதுக்கு உருவாக்கி மக்கள் பிரச்சனைகளை தலை கொடுத்து அதை அர்ப்பணிப்போடு செய்யணும் கொள்ளணும், இப்படி சொல்லி தான் ஒரு ஒரு தலைவர் வந்து ஒரு தொண்டனை வந்து உருவாக்குவாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து ஊழல் ஊழல் ஊழலை ஒழிக்கிறோம், நீங்கள் வந்தால் ஊழலை ஒழிப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மாடலா? இது வரைக்கும் ஏதாவது ஊழலை ஒழிச்சு காட்டியிருக்கீங்களா? வந்தால் ஒழிப்பேன் கொள்வேன் சும்மா எல்லாரும் ஊழல் ஊழல் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்களா?
ஓகே. இப்ப கடைசியா ஆஹ் முருகன் மாநாடு மட மதுரையில நடைபெற்றது.
எதுக்கு?
கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு தலைவர்களை வந்து முதல் மேடையிலேயே அறிமுகப்படுத்தியிருந்தாரு. ஆஹ் பாஜக வந்து பெரியாரை விமர்சிச்சாங்க, இல்ல சீமான் அவர்களே பெரியார் பெரியார் இல்ல பெரியாரே ஒரு மண் அப்படின்னு அந்த அளவுக்கு விமர்சிச்சாரு. எந்த கருத்துக்களையுமே சொல்லல. இப்ப இந்த முருகன் மாநாட்டுல கூட வந்து இந்து மக்கள் கட்சி வீடியோன்னு ஒண்ணு போடுறாங்க. அதுல அண்ணாவையும் பெரியாரையும் சித்தரிச்சு ஆஹ் ஒரு வீடியோ போடுறாங்க. எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. திமுக கொந்தளிச்சு பேசுறாங்க, அதிமுக ஒரு இவ்வளோ ஒரு மோசமான கட்சியை இப்படி அவமானத்தை தாங்கிட்டு இருக்க கட்சின்னு விமர்சனம் எழுது. அதுக்கப்புறமா இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு கண்டனத்தை பதிவு பண்றாரு. ஆனா பெரியார கொள்கை தலைவரா ஏற்றிருக்காரு விஜய். இப்ப வரைக்கும் எந்த கருத்துக்களையும் செய்யல. களப்பணி ஆற்றாமலே வெற்றி பெற்ற முடியும், சோசியல் மீடியா விர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சு வெற்றி பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா ஒரு கட்சி? இல்ல உங்களுடைய பார்வை, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
களப்பணி ஆற்றுவது நான் முதல்ல என்ன சொல்லுவேன்னா, மக்களை பாவமாக தான் நான் பார்க்குறேன். நான் மக்களை நான் வந்து ஒரு பாவமாக பார்க்குறேன். நான் அது ஒரு திரைக்கவர்ச்சி இப்படி இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த திரைக்கவர்ச்சியை நோக்கி பயணப்படுறாங்க.
ம்.
எத்தனையோ இளைஞர்கள் ஒரு ஒரு வெகுளித்தனமாக இருக்காங்க. அதில் களப்பணி என்பது வந்து நீங்கள் தேர்தல் என்றதெல்லாம் வந்து ஒரு சரியாக புரிதல் இல்லாமல் விளையாடக்கூடாது.
ம்.
அது ஒரு பெரிய அது கணிக்கவே முடியாது. நானும் ஒரு ஒரு அஞ்சு தேர்தலை பார்த்துருக்கேன் நான்.
ம்.
அதெல்லாம் வந்து பாவம் அவங்களுக்கு தெரியாது, அந்த இளைஞர்களுக்கு தெரியாது.
ம். ம்.
அது அது தெரியாம ஒரு ஒரு இதில் வந்து ஏதோ ஒரு அதையும் திரைப்படமாக தான் பார்க்குறாங்க.
ம்.
அதையும் ஒரு தேர்தல் என்பதே அவர்கள் திரைப்படமாக தெரியுது. போனவொடனே ஒரு கதாநாயகன் வருவார், அவர் நிற்பார், கொள்வார், ரெண்டு சண்டையை போடுவார், கொள்வார், கடைசியில் வந்து அவர் சிஎம் ஆயிடுவார்.
ம். ம். ம்.
அதே திரைப்படத்தில் தான் திரைப்படத்தை பார்த்து ஒருத்தர் வர அவர் ஏற்றுக்கிறாங்கன்னா அதை தான் அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து திரை அது அந்த அந்த களப்பணி என்பதெல்லாம் பெரிய விஷயம். மக்களை போய் சந்திக்கணும், மக்கள் சொல்லுவாங்க நான் அவங்க கூட போய் கூட எடுத்துக்கணும், இறங்கி வரணும், கொல்லணும், எக்ஸு ஒய் இசட்டுன்ற பிரிவுகள்லாம் தூக்கி போடணும், மக்களோட மக்களாக நிற்கணும், கொல்லணும்.
ம். ம்.
சகிப்புத்தன்மை இருக்கணும்.
ம்.
முதல்ல சகிப்புத்தன்மை இருக்கணும்.
ம்.
ஒரு வணக்க வச்சோமா கூப்பிட்டோமா மக்கள் ஐயோ அம்மா அண்ணா தம்பி கூட போய் உண்டா நிற்கணும். அதெல்லாம் அவர் செய்வார்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் பெரிய விளையாட்டுகள். அதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு கை காட்டிட்டு கை காட்டிட்டு அதெல்லாம் சும்மா நினைக்கிறாங்க அவர்கள், நினைத்து கொள்வது கொள்வது அதெல்லாம் அவங்க இவ்வளோ வருட காலமாக வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் மக்களுக்கு வந்து உண்மையுமா நேர்மையுமா இருந்து போராடினவங்களே வந்து எப்படி பார்க்கணும்?
ம்.
சிறை கவர்ச்சி ஒன்று மட்டுமே ஒரு தகுதி என்ற மாதிரி சில பேர் பார்க்குறாங்க.
ம்.
அது தவறு. அது அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே. velmurugan அவர்கள் வந்து சவால் விட்டிருந்தாரு.
ம்
சும்மா வந்து சின்ன பசங்களை எல்லாம் விட்டு பேச விடக்கூடாது, தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா நேருக்கு நேரா கருத்தியலா பேசுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி. வந்தாங்களா யாராவது தமிழக வெற்றி கழகத்துல இருந்து?
<laughs> இதெல்லாம் வந்து வந்தாங்களா?
இல்ல, அதான் உங்ககிட்ட கேக்குறோம், ஏதாவது அழைப்பு வந்துச்சா உங்களுக்கும்?
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, வரவும் போகிறதில்ல.
ம்.
நாம் வந்து நான் எப்படி சொல்லுவேன்னா, அவர்கள் வரணும், அவங்க வந்து அவங்கள ஏதாவது பண்ணி அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதே அண்ணன் சொல்றாருன்னா அண்ணனுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் சொல்றாரு.
ம். ம். ம்.
அவரை பற்றி அவங்களுக்கும் தெரியும், அதெல்லாம் தெரியும், தெரியாமலாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் யாரும் வரல, சும்மா ஏதோ சும்மா பேசிட்டு நான் வந்துடுறேன் நீ வந்துடுறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு போவாங்க தவிர அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க.
ம்.
வர அளவுக்கு தைரியமும் கிடையாது. வர அளவுக்கு அவங்ககிட்ட வந்து ஒரு கொள்கை ரீதியாக என்ன வந்து என்ன இதெல்லாம் வந்து சும்மா ஒரு பத்து பேர் வந்து நின்றுட்டு என்ன பண்ண போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
யாருமே வரல, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி.